இன்றைய தேவ வார்த்தை யாக்கோபு நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டுமென்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நம் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருப்பதற்கான ஒரு காரணத்தை இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. நம்முடைய விண்ணப்பங்கள் நம்முடைய இருதயத்தின் இச்சைகளையும் சிந்தனைகளையும் சார்ந்திருக்குமே ஆனால் அந்த ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய ஜெபம் தேவனுடைய சித்தத்தை சார்ந்த ஜெபமாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்த போது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபித்தார். பிரியமானவர்களே, நம்முடைய விருப்பங்களையோ நம்முடைய தேவைகளையோ ஆண்டவரிடத்திலே கேட்பது தவறில்ல. அதே நேரத்திலே ஆண்டவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று நாம் எண்ணி ஜெபிக்க வேண்டும். வசனம் போதிக்கிறபடி நம்முடைய இச்சைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய விண்ணப்பம் காணப்படுமேயானால் அந்த விண்ணப்பத்திற்கு நாம் பதில் பெற முடியாது. ஆகவே இந்த காலை வேளையிலே தேவனே, எங்கள் இருதயத்தின் காரியங்கள் எல்லாம் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்ற எண்ணங்களோடு நம்முடைய ஜெபங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன்.